அபி கார்ஸுடைய ஷாப் வீடியோ தான் சார் பார்க்க போகிறோம். காலையில் என்னென்ன வண்டி இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்துறதுக்காக ஒரு சின்ன ஷாப் வீடியோ மாதிரி பார்க்கலாம் சார். இந்த வண்டி விஸ்டா சார். இந்த வண்டிக்கு பேப்பர் 5 வருஷம் கரண்ட்டு. இந்த வண்டி 1,15,000 ரூபாய் வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி ஸ்டாக்கில் இருக்குது. அதே மாதிரி மகேந்திரா குவான்டோ 2013 மாடல் வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷன் வண்டி சார். விஸ்டாவும் ஷோரூம் கண்டிஷனில் தான் இருக்கும். தெளிவான கண்டிஷனில் இருக்கும் சார். பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்கும். Leather seat cover, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். இந்த வண்டியும் ஷோரூம் கண்டிஷன் வண்டி தான். எல்லாமே குறைஞ்ச விலைக்கு தான் வீடியோ பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்க சார். ஆல்ரெடி ஃபுல் வீடியோ நம்ம சேனலில் போட்டுருப்போம். 2013 மாடல், செகண்ட் ஓனர் வண்டி. பார்த்தீங்கன்னா எல்லா பேப்பருமே கரண்ட்டில் இருக்குது சார். 28 வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் ஒன் இயர் கரண்ட்டில் இருக்குது. டாப் எண்ட் மாடல் வண்டி. அலாய் வீலு, ஏபிஎஸ், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். தெளிவான வண்டி. 2,60,000 ரூபாய் கிடைக்கும். TN 25 record Vista. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2010 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டி சார். 1,15,000 ரூபாய் கிடைக்கும். இதுக்கும் பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இது டிடிஐ விஸ்டா. அதே மாதிரி லோ ப்ரைஸ் கேட்குற கஸ்டமருக்காக இண்டிகா சார். 85 ரூபாய்க்கு வீடியோ பண்ணியிருப்போம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2012 மாடல், பேப்பர் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டி டிடிஐ இன்ஜின் வந்துடும். தெளிவான வண்டி. குறைஞ்ச விலையில் கேட்குற கஸ்டமருக்கு இந்த வண்டி கொடுத்துடலாம் சார். அதே மாதிரி வென்டோ, வோக்ஸ்வேகன் வென்டோ 3,20,000 ரூபா போட்டிருப்போம். ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். 2013 மாடல், ஒரு டாக்டர் யூஸ் பண்ண வண்டி, தெளிவான வண்டி, சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த வண்டியிலே டிடிஐ இன்ஜின் வந்துடும். இந்த வண்டி ஒரே ஓனர் வண்டி sir. Service record, service maintenance வண்டி, தெளிவான வண்டிங்க. இதுவும் திருவண்ணாமலை ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தான் sir. TN 25, full and full Tiruvannamalai register பண்ண வண்டி. வண்டி பாருங்கள், எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். ஒரு லக்ஸரி செக்மெண்ட்டில் எதிர்பார்க்குற கஸ்டமர் தாராளமாக அந்த வண்டி எடுத்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அலாய் வீல்ஸ் வந்துடும். எல்லா ஆப்ஷனும் வந்துடும் சார். ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்து எல்லாமே இருக்கிறதுல வென்டோ, வோக்ஸ்வேகன் வென்டோவில் இந்த வண்டி தான் டாப் எண்ட் மாடல் வண்டி. இந்த அஞ்சு வண்டியில் என்ன வண்டி வேணுமோ கால் பண்ணுங்கள். அஞ்சு வண்டியுமே அவைலபிள் தான் இருக்குது. நம்ம அபி கார்ஸில் குறைஞ்ச விலையில் தான் எல்லா வண்டியுமே வீடியோ பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் சார். அன்னன்னைக்கு போடுற வண்டி அன்னன்னைக்கு பாருங்கள். இன்றைக்கி இருக்கிற இந்த அஞ்சு வண்டியுமே அவைலபிளாக இருக்குது. இதுக்கப்புறம் என்னென்ன வண்டி வருதுன்றதை நம்ம வீடியோவில் பார்த்துடலாம்.